எதுவுமே உடனடியா சரியாயிடாது, கொஞ்சம் நேரமாகும். உண்மைக்கான வழி எப்பவுமே கஷ்டமாதான் இருக்கும். ஆனா அதுவும் ஆரம்பத்துல நீ சத்தியத்தை தொடர்ந்து கடைபிடிச்சன்னா, உன்னோட எண்ணங்கள்ல உறுதியா இருந்தன்னா, எல்லா கஷ்டங்களும் உன் முன்னாடி வந்து மண்டியிட்டுடும். வைரத்தோட மதிப்பு யாருக்கு தெரியணுமோ அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஒரு விஷயத்தை என்னைக்கும் மறக்காதீங்க. கடவுள் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாரு. அவர் என்னைக்கும் நம்மளை விட்டுட மாட்டாரு. அவர் நம்மளை விட்டு விலக மாட்டாரு. சொல்ல போனா நாம தான் அவரை விட்டு விலகி போறோம்.
கண்ணுல கண்ணீர் தங்கிட்டா மனசுல அதுவே சுமையா வந்து தங்கிடும். இன்னைக்கு கண்ணுல இருந்து நல்லா கண்ணீர் வரட்டும். என்னைக்கு ஒரு மனிதன் எல்லார் முன்னாடியும் மனசு விட்டு அழறானோ அப்ப என்ன புரிஞ்சு?